இது வந்து நானூறு ஆண்டுகளாக அந்த கடவுள் இருக்குது. இந்த கடவுள் பேர் வந்து கக்குவா மாரியாயி. நேற்று வந்து கிணாவில் சொன்னதுனால எடுத்து பூஜை பண்ணுங்க, இதை அப்படியே வச்சிருக்கக்கூடாதுன்னு சொன்னிச்சு. ஐயாவை கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி பூஜை, இன்றைக்கி அமாவாசை நாள், நல்ல நாள், நாங்கள் பூஜையை தொடங்கியிருக்கிறோம். இது நானூறு ஆண்டாக அந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் முன்னோர்கள்லாம் அந்த இடத்துல மாரியாயி இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நாங்களும் வரும் போவோம், சாமி கும்பிடுவோம். இருந்தாலும் இன்றைக்கி வந்து இந்த கடவுளுக்கு ஒரு பூஜை போகிற வாய்ப்பு இந்த ஐயாவை வச்சு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதனால் நாங்கள் கடவுளை வழிபாடுறதுக்கு இன்றைக்கி நல்ல நாள் பூஜையை ஆரம்பிச்சிருக்கிறோம். இது ஒரு நானூறு ஆண்டாக அந்த இடத்துல அந்த சாமி இருக்குது. பேர் கக்குவா மாரியாயி, கடவுள் பேர்.
இந்த கக்கோமாரி பற்றி ஐயா எனக்கு சொல்லியிருந்தார். நேற்று நாங்கள் இந்த பூஜையில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, இந்த சாமிக்கு நம்ம பூஜை பண்ணுறது உண்மைனா இந்த இடம் நமக்கு வந்து ரெகுலராக பூஜை செய்யுங்க அப்படிங்கிறதுக்காக உத்தரவு கொடுத்துருந்தாரு. அப்படி உத்தரவு இருக்கிற மாதிரி தான் நம்ம ஐயா கோபால ஐயாவும் சாக்கடை சித்தரும் ரெண்டு கரடம் காய்ச்சி கொடுத்தா மட்டும் இந்த இடத்துல பூஜை செய்யணும்னு சொன்னோம். அதை மீறி அஞ்சு கரடம் வந்துச்சுன்னா இந்த பஞ்ச சக்திகளும் இந்த இடத்துல கிடைக்கணுங்கிறத நேற்று உத்தரவு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி எத்தனை கரடம் வந்ததுப்பா ஃபஸ்ட்டு?
முன்ன வந்து மூணு, அப்புறம் அஞ்சு, அப்புறம் ஏழு.
ஆ ஏழு.
ம் பார்த்தோம் பார்த்தோம்.
இதெல்லாம் பார்த்தீங்க தானே? அதே மாதிரி இவ்வளோ கரடம் நான் காய்ச்சி கொடுத்தாங்க. இதில் எப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட பதினெட்டு சித்தரமே இந்த கங்குமாரி அம்மாட்ட வந்து நின்றுட்டு போகிறாங்க. அந்த ஒரு பூஜையை நமக்கு இந்த மகாலி அமாவாசையில் இந்த அம்மாவுக்கு பூஜை பண்ணுற வாய்ப்பு கிடச்சிருக்குது. இது நானூறு ஆண்டு சொல்லப்பட்ட கோயிலை நம்ம கையில் இன்றைக்கி இந்த மகாலி அமாவாசையில் அவங்க குடும்பத்தில் இருக்கிற அண்ணன் தம்பிங்க மூணு பேர் சேர்ந்து நமக்கு இந்த கோயிலை வழிபட சொல்லி இந்த இடத்துல நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இது முத நாள் இன்றைக்கி பூஜை நம்ம செஞ்சுருக்கிறோம். பதினெட்டு சித்தர்கள் அல்லாலையும் நவகோடி சித்தர்கள் அல்லாலையும் முக்கோடி சித்தர்கள் அல்லால வரபத்திரருக்கு இன்று வர நாள்லேருந்து செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி பதினாலு நாட்கள் மட்டுமே இந்த இடத்துல அருள் புரிவாங்க. இந்த பதினாலு நாளில் அமாவாசை தினத்தில் மட்டும் ஆணிக்கால் மால் நின்று ஒரு நாள் அருள்வாக்கு சொல்லப்படும். அந்த அருள்வாக்கு சொல்கிற அன்னைக்கு சாணி, பால், கோமியம் மூணும் கரைச்சி குடித்து அன்று ஒரு நாள் அருள்வாக்கு புரியும் அமாவாசை மட்டும். மிச்ச நாள் வந்து அவங்க வரீங்க ஏழு எலுமிச்சை மலம், ஒரு செட்டு வெத்தலை பாக்கு, தேங்காய் பழத்தோடு வந்து இந்த கக்குமாரி அம்மனை வணங்கிட்டு போனாங்களா அவங்க கையில் என்ன இருக்குதோ வச்சு வணங்கி கேட்டால் அன்னைக்கு பத்து மணிலேருந்து மணி ஒரு மணி வரைக்கும் வந்த பக்தர்களுக்கு அருள்வாக்கு புரியப்படும். இன்றையிலேருந்து இது இந்த உலகத்துக்கு நம்ம கருட சித்தர் மூலிமா வெளி மக்களுக்கு இன்றைக்கி உபதாசனம் செஞ்சுருக்கிறேன். எல்லா மக்களும் இதை பார்த்து இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா சேலம் வீராணம் மெயின் ரோட்லேருந்து மோட்ரு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இன்று தான் மொ மொதல் பூஜை செஞ்சுருக்கோம். தொடர்ந்து வர மக்கள் நமக்கு எல்லாரும் ஃபோன் மூலியமாக கூப்பிட்டிங்களா இந்த இடத்துக்கு உங்கள் ஆட்டோவில் வந்து இறங்கக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துக்கு இருக்குது. சேலம் கோட்டை மாரியம்மன் கோயிலேருந்து இந்த இடத்துக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் வரும். இருபது ரூபா கொடுத்தா அந்த கோயில்கிட்ட வந்து இறக்கி விட்ருவாங்க. இந்த கரடு சித்திர பத்திரங்கள் அனைவருக்கும் இதை இந்த மகாலி அமாவாசை எல்லாத்துக்கும் முன்னோர்களுக்கு எல்லாம் சிறப்பான பூஜை செய்யணும்னு இந்த கரடு சித்திரம் மூலிமா இந்த அமாவாசையில் அப்படி முடியாதீங்க மூணு கட்டு அவுத்திக்கீரை, மூணு பசுமாடு கொடுத்து மூணு வாழைப்பழத்தை கொடுத்தா அவங்க குடும்பம் நலம் பெறும் என்று இந்த அமாவாசை பூஜையில் மக்களுக்கு உணர்த்துறேன். ஓம் நமச்சிவாயா போற்றி.